குரு வள்ளலார் சித்தாசிரமத்தின் சார்பாகவும் சித்த மருத்துவத்தின் சார்பாகவும் இலவச சித்த மருத்துவ முகாம் நடத்தி சர்க்கரை நோய் மற்றும் கை கால் மூட்டு வலிகள் மற்றும் அனைத்து விதமான நோய்களுக்கான மருந்துகள் இலவசமாக அனைவருக்கும் வழங்கப்பட்டது. இங்கே அனைத்து விதமான நோய்களுக்கும் ஆலோசனைகளும் வழங்கப்படும். எங்களது நிறுவனம் செங்கல்பட்டு மற்றும் சென்னை, வந்தவாசி போன்ற இடங்களில் மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அனைவருக்கும் அவ்வப்பொழுது இதுவரை சுமார் 550 இலவச சித்த மருத்துவ முகாம் நடத்தி வருகிறோம். இவையெல்லாம் முத்தமிழ் கல்வி சமூக அறக்கட்டளை என்ற ஒரு அறக்கட்டளையின் சார்பாக 2007ஆம் ஆண்டு முதல் அந்த அறக்கட்டளையை நிறுவி அதன் சார்பாக செய்து வருகிறோம். மேலும் முதியோர் இல்லம் மற்றும் கல்விக்கு உதவுவது போன்ற அனைத்து பணிகளையும் எங்களது அறக்கட்டளை மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று இந்த சித்த மருத்துவ முகாம் இலவசமாக Press and Media Reporters Union சென்னையில் அசோக் நகர் மர்பா மஹாலில் நடைபெற்ற அந்த கூட்டத்திலே இந்த காட்சிகளை நீங்கள் கண்டு கொண்டிருக்கிறீர்கள்.